பிரசங்கி ஏழு எட்டுல நம்ம இப்படியாக வாசிக்கிறோம், ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு நல்லது. இன்றைக்கு என்னுடைய தாயாருடைய, உங்களுடைய அன்பு சகோதரி, உங்களுடைய அன்பு ஆவிக்குரிய தாயாராகிய கிறிஸ்டினா ராபின்சன் அவர்களுடைய முடிவை நம்ம பார்த்தோம். எவ்வளவு மகிமையான முடிவு இல்லையா? அவர்களுக்கு வைத்த அந்த நோக்கத்தை, அவர்களுக்குன்னு வைத்த அந்த லக்கை ஓடி முடித்தார்கள். ஜெயமாய் இருந்தது அவங்களுடைய வாழ்க்கை. அவங்களுடைய ஓட்டத்தை அவர்கள் ஜெயமாய் முடித்தார்கள். நம்முடைய காரியங்களும் ஜெயமாய் இருக்கணும். ஆமேன். எத்தனை பேர் விரும்புறீங்க? நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற காரியங்கள், குடும்பத்தின் காரியங்கள், நம்முடைய பிள்ளைகளின் காரியங்கள், ஒருவேளை நீங்க பிஸ்னஸ் பண்ணா அந்த காரியங்கள் ஜெயமா இருக்கணும், அதன் முடிவு ஜெயமா இருக்கணும். நம்ம இந்த இன்றைக்கும் இந்த இரவு நேரத்துல நம்முடைய குடும்பங்களுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாம். நெகேமியா நான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள். நெகேமியா நான்கு ஒன்றிலிருந்து நான் வாசிக்கிறேன். நாங்கள் அலங்கத்தை கட்டுகிற செய்தியை சன்பல்லாத் கேட்டபோது அவன் கோபித்து எரிச்சல் அடைந்து யூதரை சக்கந்தம் பண்ணி, அந்த அற்பமான யூதர் செய்கிறதென்ன? அவர்களுக்கு இடம் கொடுக்கப்படுமோ? பலியிடுவார்களோ? ஒரே நாளில் முடித்து போடுவார்களோ? சுட்டெரித்து போடப்பட்டு மண்மேடுகளான கற்களுக்கு உயிர் கொடுப்பார்களோ என்று தன் சகோதரருக்கும் சமாரியாவின் சேனைக்கும் முன்பாக சொன்னான். அப்பொழுது அம்மோனியனாகிய தொபியா அவன் பக்கத்தில் நின்று, அவர்கள் கட்டினாலும் என்ன, ஒரு நரி ஏறி போனால் அவர்களுடைய கல்மதில் இடிந்து போகும் என்றான். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சுட்டெரிக்கப்பட்ட எருசலேமின் அலங்கத்தை பார்த்து அதை அது அதனால நெகேமியா மிகவும் மனமுடைந்து அந்த அலங்கத்தை கட்ட அவர் பிரயாசப்படும் பொழுது, அவர்கள் எழுந்து கட்டலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது, அந்த காரியத்தை துவங்கும் பொழுது எதிரிகள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. இதன் முடிவு எப்படி இருக்கும்? இவங்க கட்ட ஆரம்பிக்கிறார்களே, இந்த இந்த சுட்டெரிக்கப்பட்ட அலங்கத்தை கட்ட ஆரம்பிக்கிறாங்களே, இந்த முடிவு எப்படி இருக்கும்? இவங்க கட்டிடுவாங்களா? இந்த மண்மேடுகளுக்கு உயிர் கொடுத்துருவாங்களா? அப்படியே கட்டினாலும் ஒரு நரி போனா அது இடிஞ்சு விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சத்துருக்கள் அவங்க அந்த முடிவை பார்க்கும்படி காத்திருக்கிற ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில கூட பிசாசானவன், சில மனிதர்கள் கூட நம்முடைய முடிவை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் இல்லையா? நம்ம ஒரு காரியத்தை துவங்கும் பொழுது இவங்க இதை செய்கிறாங்களா, எப்படி முடியுதுன்னு பார்க்கலாம். இந்த பெண்ணை திருமணம் செய்கிறார்களா, எப்படி வாழ்ந்துடுறாங்கன்னு பார்க்கலாம். இந்த தொழிலை துவங்குகிறார்களா, எப்படி இதை செய்ய போறாங்கன்னு பார்க்கலாம். இவங்க குடும்பத்துல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் என்று சொல்லி எதிரிகளும் சத்துருக்களும் வன்கண்ணன்களும் அப்படியே நோக்கி கொண்டு இருக்கிறது போல உங்க சூழ்நிலை இருக்கலாம். ஆனா நம்ம வாசிக்கிறோம் ஐந்தாம் அதிகாரத்துல ஆறாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், அலங்கமானது ஐம்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளாக கட்டப்பட்டு ஏழு மாதம் இருபத்தைந்தாம் தேதியிலே முடிந்தது. ஹல்லேலூயா. எப்படி முடிந்தது? கட்டப்பட்டு முடிந்தது. ஹல்லேலூயா. எதிரிகள் ஒருவேளை எப்படி முடிய போகுது, இவங்க கட்டி முடிக்கவா போறாங்க என்று சொல்லி ஏளனமாய் பேசியிருக்கலாம். அவங்கள மணி மனமடிவு செய்திருக்கலாம். கட்டுகிற வேலையை தொடர்ந்து செய்ய விடாதபடி அவங்க செஞ்சாங்க. ஆனாலும் தேவன் அந்த காரியத்தை ஜெயமாய் முடித்து கொடுத்தார். ஹல்லேலூயா. சத்துருக்கள் ஒருவேளை உங்கள் முடிவை எதிர்நோக்கி காத்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்ல போறோம். நம்ம அந்த வஸ் அந்த அதிகாரத்தின் நான்காம் அதிகாரத்தின் பத்தாம் வசனத்துல நம்ம பார் ஒன்பதாம் வசனத்துல நம்ம பார்க்கிறோம். நாங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமக்கு வைக்கிறவர்களை வைத்தோம், ஜாமக்காரர்களை வைத்தோம் என்று சொன்னாங்க என்று வாசிக்கிறோம். இன்றைக்கும் இந்த இரவு நேரத்துல நெகேமியாவை போல ஒருவேளை மனம் அடிந்து போய், இப்படி சத்துருக்கள் எல்லாம் எங்கள் முடிவை எதிர்நோக்கி இருக்கிறார்களே, இப்படி சத்துருக்கள் எல்லாம் எங்கள் முடிவை எப்படியாய் முடிய போகிறது, எங்களுடைய காரியம் எப்படியாய் இருக்க போகிறது என்று இப்படியே பார்த்து கொண்டு இருக்கிறார்களே என்று ஒருவேளை சூழ்நிலையில நீங்க இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல இரவும் பகலும் ஜாமக்காரரை வைத்தாங்க. இன்னைக்கு இந்த இரவு நேரத்துல நம்ம ஜெபிக்கலாமா? உங்களுடைய காரியங்களுக்காக நம்ம ஜெபிக்கலாமா? நீங்க ஒருவேளை எடுத்திருக்கிற அந்த முயற்சி, உங்க ஊழியம், உங்களுடைய தொழில், உங்களுடைய குடும்ப காரியம், உங்களுடைய பிள்ளைகளின் காரியத்திற்காக ஜெபிக்கலாமா? கண்களை மூடி, ஆண்டவரே, சத்துருக்கள் எல்லாம் எங்களை சூழ்ந்து கொண்டு எப்படி இது முடிய போகிறது, இவர்கள் முடித்து விடுவார்களா, இவர்களுடைய முடிவு எப்படி இருக்கும், இவங்க குடும்பம் தழைத்து விடுமா, இவங்க குடும்பம் உயர்ந்து விடுமா, இவங்களுடைய குடும்பத்துல ஆசீர்வாதம் வந்து விடுமா, இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை வந்துருவாங்களா என்று சொல்லி ஒருவேளை சுற்றி நின்று பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் நீர் எங்களுக்கு ஜெயத்தை தருகிறவர், நீர் எங்கள் அலங்கத்தை கட்டுகிறவர், நீர் எங்களுக்கு ஜெயமா எங்கள் காரியங்களை முடிக்க பண்ணுகிறவர். அப்பா, எங்கள் காரியங்களை உங்கள் மேல போட்டு விடுங்க ஆண்டவரே. நீர் எங்கள் காரியங்களை உங்கள் மேல போட்டு விடுங்க ஆண்டவரே. நீர் எங்கள் காரியங்களை நீர் மேற் போட்டுக் கொள்ளும் ஆண்டவரே. எங்கள் காரியங்களை நீர் நடத்துவீராக. சத்துருக்கள் முன்பாக எங்கள் தலையை நிமிர செய்கிறவர். சத்துருக்கள் எல்லாம் சூழ்ந்து நின்றாலும் அவர் மத்தியில் எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறவர். சத்துருக்களின் நிமித்தம் எங்களுக்கு ஒரு பந்தை ஆயத்தப்படுத்துகிறவர். எங்கள் தலையை உயர்த்துகிற தேவன் எங்களோடு இருக்கிறீர். எங்கள் குடும்பத்தின் காரியங்கள், பிள்ளைகளின் காரியத்தை ஜெயமாய் முடித்து தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தொழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டன. எதிரிகள் எவ்வளவாய் பெருகிவிட்டன, எதிர்த்தெழுவோர் எத்தனையாய் மிகுந்து விட்டன. ஆனாலும் சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை, சோர்ந்து போவதில்லை, தளர்ந்து விடுவதில்லை. தகப்பனீர் தாங்குகிறீர்.
தள்ளாட விட மாட்டீ. தகப்பன் நீர் தாங்குகிறீர், என்னை தள்ளாட விட மாட்டீ. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. தகப்பனே தந்தையே, தலை நிமிர செய்பவர் நீரே. என் கேடகம், என் கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
கேடகம் நீரே.
கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீர். கேடகம் நீரே, கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர். எல்லாரும் கைகளை தட்டி சொல்லுவோம். நிமிர்ந்து நடக்க செய்வீரே, செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
ஹல்லேலூயா. சத்துருக்கள் முன்னிலையில நம்மை ஜெ- ஜெயத்தோடு நடத்துகிற தேவன். ஹல்லேலூயா. தலை நிமிர செய்கிற தேவன். ஆமென். விசுவாசிக்கிறீங்களா? இன்னொரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம். ரூத்தின் சரித்திரம் நான்காம் அதி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் எடுத்துக்கொள்ளலாமா? ரூத் மூன்று பதினெட்டு. அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். ஹல்லேலூயா. இந்த காரியம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ தன்னுடைய வாழ்க்கையை இழந்து எருசலேமிற்கு திரும்பி வரும்பொழுது அவங்க போவாஸுடைய நிலத்திற்கு அவங்க போவாங்க. அங்க போவாஸ் அவங்களுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் மேற்போட்டு கொண்டு அவர் செய்கிற அந்த காரியத்தை தான் நீங்க பார்க்கிறோம். இந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். ஹல்லேலூயா. போவாஸ் ஆண்டவரை குறிக்கிறது, இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆமென். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவரிடத்துல நம்பி வந்தவர்களுக்கு அவர் செய்து முடிக்கிற வரைக்கும், நம்முடைய காரியங்களை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் இளைப்படையாத தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா.
ஹalleluya. அன்றைக்கு அந்த மனிதன் போவாஸ் ஒரு ஸ்திரீக்கு செய்து முடிக்கிற ஒரு நல்ல மனிதனாய் இருப்பாரானால் நம்முடைய தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு பெரியவர், அவர் எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிப்பார். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில கூட ரூத்தோடைய வாழ்க்கை போல எல்லாம் முடிந்தது, என்னுடைய லைஃப் எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று நீங்க ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம். இல்லை நீண்ட நாள் பிரச்சனைகள் அப்படியே நிலுவையில இருக்கிறதே, இந்த காரியத்தை எனக்காக யார் முடித்து கொடுப்பா, இந்த காரியத்துல எப்படி ஒரு செட்டில்மெண்ட் உண்டாகும், ஆண்டவரை யார் எனக்காக பரிந்து பேசுவாங்க, யார் எனக்காக வந்து நிற்பாங்க. ஒருவேளை நீங்க கஷ்டத்தோடு நிற்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அவர் இந்த காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் ஓய மாட்டார். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல சொல்லலாமா? என்னென்ன காரியங்கள் ஒருவேளை அப்படியே தேக்க நிலையில இருக்கிறதோ, என்னென்ன காரியங்கள்ல ஒரு முடிவில்லாமல் இருக்கிறதோ ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. ஒருவேளை உங்களுடைய பொருளாதாரத்துல இத்தனை நாட்களாக இந்த பணம் வரலையே, இத்தனை நாட்களாக இந்த ஆசீர்வாதம் நிறைவேறலையே, இத்தனை நாட்களாக என் குடும்பத்துல ஒரு நல்ல காரியம் நடக்கலையே, எனக்காக யாரு பேசுவாங்க, எனக்காக யார் மன்றாடி இதை எனக்கு பெற்று தருவாங்கன்னு ஒரு வேளை யோசிக்கலாம். நீங்க ஜெபத்தோடு இந்த ராத்திரி வேளையில கண்களை மூடி கரங்களை உயர்த்தி ஆண்டவரிடத்துல ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. அவர் செய்து முடிக்கும் வரை அவர் இளைப்படையாத தேவன், நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன். ஒரு பாடல் நம்ம சேர்ந்து ஜெபத்தோட, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் எல்லாவற்றையும் உங்கள் பாதத்தில் இறக்கி வைக்கிறேன்னு சொல்லி கண்களை மூடி எதுவா இருந்தாலும் உங்களுடைய போன்ஸ் அப்படியே கீழே வச்சுட்டு ரெண்டு கரத்தையும் பரலோகத்துக்கு நேராக உயர்த்தி, தேவனே எனக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவனே, எங்கள் காரியங்களை முடித்து தருகிற தேவனே, அவர் முடித்து தருகிற தேவன், பாதியில விட்டு விட்டு செல்லுகிற தேவன் அல்ல, சொல்லியும் அவர் செய்யாத தேவன் அல்ல, அவர் சொன்னால் அதை நிறைவேற்றுவார். இன்னைக்கு கரங்களை உயர்த்தி பாடுவீங்களா?
எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள்
அப்பா, உங்க பாதத்துல வைக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே எல்லாவற்றையும் உங்க பாதத்துல வைக்கிறோம்.
உம் பாதத்தில்
இந்த ராத்திரி நேரத்துல சொல்லுங்க, ஆண்டவரே
இறக்கி வைத்தேன்,
உம் பாதத்தில்,
உம் பாதத்தில்
விசாரிக்கிற தேவனின் பாதத்தில்
இறக்கி வைத்தேன்.
ஏசையா
ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன்.
உங்கள் பாரங்கள், உங்களுடைய காரியங்களை இறக்கி வைங்க.
ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தி உள்ளேன்.
ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிறபடியால் உங்களுடைய பாரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல இறக்கி வைங்க. ஹல்லேலூயா. அவர் நம்மை விசாரிக்கிற தேவன். ஹல்லேலூயா. வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு வரைக்கும் அவருடைய கண்கள் நம்ம மேல நோக்கமாய் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் எங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள், செட்டில்மெண்ட் ஆகாத காரியங்கள், எங்களுக்காக யார் பேசுவா என்று நாங்கள் சோர்ந்து போன காரியத்தை ரூத் போவாஸ் இடத்திலிருந்து வந்து பெற்றுக்கொண்டது போல நீர் எங்களுக்கு செய்ய போகிறீர். நீர் எங்களுக்கு காரியங்களை வாய்க்க பண்ண போகிறீர். நீர் எங்களுக்கு முன்குறித்த காரியங்களை, எங்கள் காரியங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடித்து தரப்போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டதற்காக வாசித்து நம்ம ஜெபிக்கலாம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஏசாயா அறுபது இருபது. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தர் உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஹல்லேலூயா. உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஆண்டவரிடத்துல சொல்ல போகிறோம், என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே இதுல முடிவே இல்லையே, என் கண்ணீருக்கு முடிவே இல்லையே, என் வேதனைக்கு முடிவே இல்லையே என்று சொல்லி வருத்தத்தோடு இருக்கிறீங்களா? இந்த ராத்திரி நேரத்துல ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்தலாமா? ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் போராட்டங்களுக்கு இன்றைக்கு ஒரு முடிவை தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்ம சொல்லலாமா, ஆண்டவரே எங்களுக்கு முடிவை தருகிற தேவன், என் கண்ணீருக்கு முடிவை தருகிற தேவன், நம் அலைச்சல்களுக்கு முடிவை தருகிற தேவன், உங்களுடைய பிள்ளைகளால போராட்டங்களுக்கு முடிவை தருகிற தேவன், குடிகார கணவரால வருகிற போராட்டங்களுக்கு, நிந்தைகளுக்கு, அவமானங்களுக்கு அவர் முடிவை தருகிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே எங்களோடு பேசுகிறீரே ஸ்தோத்திரம், எங்களை திடப்படுத்துகிறீரே ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவரே எங்கள் போராட்டங்களுக்கு, எங்கள் கண்ணீருக்கு முடிவை தருகிற தேவனே, எங்கள் துக்க நாட்களுக்கு முடிவை தருகிற தேவனே, நாங்கள் துக்கத்தை அனுபவித்த சகல நாட்களுக்கும் சரியாய் எங்களுக்கு சந்தோஷமான நாட்களை தருவீராக. எங்கள் பிள்ளைகளை தொடுவீராக. கண்ணீர் வடிக்க வைக்கிற பிள்ளைகள் சந்தோஷத்தை தருவார்களாக, தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார்களாக. ஆண்டவரே குடும்பத்துல சமாதானத்தை தாங்க ஆண்டவரே.
துக்க நாட்கள் முடிந்து போகட்டும் அப்பா, கண்ணீரின் நாட்கள் முடிந்து போகட்டும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போம்னு சொன்னீங்களே அப்பா, அந்த குடும்பத்துல சந்தோஷமான நாட்களை தாங்க, துக்க நாட்களை எடுத்து போடுங்க. கண்ணீரால ரா முழுவதும் படுக்கை நினைத்த நாட்கள் முடிந்து போகட்டும், முடிந்து போகட்டும். சந்தோஷமாய் அவங்க கட்டிலில் நித்திரை செய்ய ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நீர் கிருபை செய்வீராக. போராட்டங்களுக்கு முடிவை தாங்க, பிரச்சனைகளுக்கு முடிவை தருகிற தேவன் அற்புதங்களை செய்யுங்க ஆண்டவரே. அப்படியே நீர் செய்ய போகிற உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. வானமும் பூமியும் மாறிடினும் வல்லவர் வாக்குதான் மாறிடாதே. தேவ தூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரை தரிசிப்போமே. தேவ தூதர் பாடல் தொனிக்க தேவன் அவரை தரிசிப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.
ஹல்லேலூயா. நம் காரியங்களை முடித்து தருகிற தேவன், நம் போராட்டங்களுக்கு முடித்து த போராட்டங்களுக்கு முடிவை தருகிற தேவன் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னொரு காரியத்தை நம்ம பார்க்க போகிறோம். வேதத்திலிருந்து மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்றை வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று. முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம். ஒன்று பேதுரு நான்கு ஏழு. எல்லாவற்றுக்கும் முடிவு சமீபமாயிற்று, ஆகையால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, எங்களை சந்திக்கிறவர்களோ சரி, ஃபோன் மூலமாக எங்களோடு தொடர்பு கொள்ளுகிறவர்களோ சரி, எங்களை பார்க்க வருகிறவங்க யாரானாலும் சரி, நாங்கள் கூட யோசிக்கிறோம், இப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக இவ்வளோ சடனாக அம்மா இறந்துருவாங்க, ஆண்டவர் ராஜ்யத்திற்குள்ளாக போயிடுவாங்க நாங்கள் நினைக்கலையே, இப்படி நடக்கும்னு நாங்கள் நினைக்கலையே, இதை நாங்கள் எதிர்பார்க்கலையே என்று சொல்கிறாங்க. இதே போல தான் மனுஷகுமாரனுடைய நாளும் நமக்கு எதிர்பாராத நேரத்தில், எதிர்பாராத நாளிகளில் உண்டாகும். அன்றைக்கு நம்ம காணப்படணுமே. முடிவு பரியந்தமும் ரட்சிக்கப்படுகிறவனே முடிவு பரியந்தம் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்னு சொல்றாங்க. ஸோ வேதம் சொல்லுகிறது, அந்த முடிவுல நாம் காணப்படுமே வேண்டுமானால் இந்த வசனம் சொல்லுகிறது, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா இருங்கள். கர்த்தருடைய நாள் வரப்போகிறது. அந்த முடிவுல நாம் காணப்படுவோமா? இன்றைக்கு நம்ம ஜெபிக்கலாமா? அம்மாவுடைய மரணம் எப்படி சடனா இருந்ததோ அதே போல நாம் நினையாத நாளிகையில, நாம் நினையாத நேரத்துல மனுஷகுமாரன் வருவார். நாம் காணப்படணுமே, அந்த சமூகத்துல நாம் நிற்கணுமே. நம்ம ஜெபிக்கலாமா? உங்களுடைய கண்களை மூடி ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க, உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, நீர் வரும் பொழுது நான் காணப்படணுமே, என்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொள்ளணுமே, என்னுடைய ஆடையில ஒரு ஆண்டவரே கரையும் இல்லாம நான் நிற்கணுமே அப்பா, நான் காணப்படணுமே, அந்த முடிவுல நான் காணப்படணுமே அப்பா. ஆண்டவரே, என்னை ரட்சியுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்தை எனக்கு தாங்க, ஆவியில் நிறைந்திருக்கிற அனுபவத்தை தாங்க அப்பா. பிசாசை அடையாளம் கண்டுபிடித்து எதிர்த்து நிற்கிற அபிஷேகத்தை தாங்க ஆண்டவரே. உம்முடைய நாளில் நான் நிற்க ஆண்டவரே, உமோடு நான் நிற்க எனக்கு பலன் தருவீராக, என் பிள்ளைகளுக்கு பலன் தருவீராக, என் குடும்பத்தினரை ஆண்டவரே நான் பார்க்கணுமே அந்த நாளில். முடிவு சமீபமாயிற்று, முடிவு சமீபமாயிற்று. பிரியமானவர்களே, நாம் ஆயத்தப்படணும். ஜெபிங்க. ஹல்லேலூயா. உங்கள் பாவங்கள், உங்கள் மூர்க்கங்கள், உங்கள் கோபங்கள், உங்கள் கசப்புகள் எல்லாவற்றையும் விட்டு விட்டுருங்க. ஆண்டவருடைய நாள் சீக்கிரத்தில் இருக்க போகிறது. ஆண்டவரே, எங்களை ரட்சியும் ஆண்டவரே, எங்களை தகுதிப்படுத்துங்க அப்பா. மற்றவர்களையும் தகுதிப்படுத்த ஆண்டவரே எங்களுக்கு பலனை தாங்க, எங்களுக்கு கிருபைகளை தாங்க ஆண்டவரே. உம்முடைய நாளில் ஆண்டவரே நாங்கள் ஜெயத்தோடு இருக்கிறவர்களாய், ஜெயமுள்ளவர்களாய் நிற்க ஆண்டவரே, விசுவாசத்தோடு ஆண்டவரே, ஆவியின் கனிகளோடு நாங்கள் நிற்க காணப்பட எங்களுக்கு கிருபை செய்யுங்க. எங்கள் பிள்ளைகளை ஆதாயப்படுத்த, எங்கள் குடும்பத்தினரை ஆதாயப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யுங்க. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்த்திடுவோம். கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்த்திடுவோம். கண்ணீர் கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணீர் கவலை. நல்ல கரங்களை தட்டி பாடுவோமா?
கன்னிமை நேரத்தில், கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கன்னிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே யாவரும் சேர்ந்திடுவோம். கண்ணி கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். கண்ணி கவலை அங்கே இல்லை, கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம், எல்லாரும் நல்ல கரங்களை தட்டி உற்சாகமாய் பாடுவோம். இயேசு சீக்கிரம் வரப்போகிறார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்து. கர்த்தரின் கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார், பரமனோடென்றும் வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம்
இயேசு மகாராஜனே.
அந்த நாள், அந்த நாள் மிக சமீபமே, சுத்தர்கள் யாவரும் சேர்ந்திடவே. அந்த நாள் ஆமென்.
மிக சமீபமே, சுத்தர்கள்
யாவரும் சேர்ந்திடவே. தேவ காலம் வானில் முழங்க தேவாதி தேவனை சந்திப்போமே. தேவ காலம் வானில் முழங்க அவரை சந்திப்போம். தேவ தேவ காலம் அவரை முகமுகமாய் நாம் சந்திப்போம்.
வானில் முழங்க
ஓ ஹalleluya. வானில் முழங்க சந்திப்போமே. எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவான். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே
இயேசு மகாராஜனே
கர்த்தரின் கர்த்தரின் வேளையை நாம் அறியோம், கர்த்தரின் சித்தமே செய்திடுவோம்.
கர்த்தரின் வேளையை நாம் அறியோம்.
ஆமென். நினையாத நாளில் அவர் வருவார்.
யாவையும் அவரே அளிப்பார். பரமனோடு என்று வாழ்ந்திடுவோம். பலன்கள் யாவையும் அவரே அளிப்பார். பரமனோடு என்று வாழ்ந்திடுவோம். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். கண்ணிமை நேரத்தில் மாறிடுவோம், விண்ணிலே அவரும் சேர்ந்திடுவோம். நல்ல சந்தோஷமாய் கரங்களை தட்டி ஆவிலே நிரம்பி, கண்ணீர் கவலை, கண்ணீர் கவலை அங்கே இல்லை. கர்த்தர் தாமே அவரே நமக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அங்கே இல்லை கண்ணீர் கவலை, கண்ணீர் கவலை அங்கே இல்லை. மீண்டுமாய் சொல்லுங்க, கண்ணீர் கவலை கர்த்தர் தாமே வெளிச்சமாவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்கால சத்தம் வானில் தொனித்திடவே எம் இயேசு மகாராஜனே வந்திடுவார்.